76ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி கடற்கரையிலே இணைப்பு மாநாட்டை நடத்தி, அந்த இணைப்பு மாநாட்டிலேயே தமிழக காங்கிரசினுடைய தலைவராக மரியாதைக்குரிய GK Moopanar அவர்களை இந்திரா காந்தியே தொண்டர்கள் மத்தியிலே மேடையிலிருந்து அறிவித்து அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருக்கின்ற தலைவர் மூப்பனார் தான் நாடாளுமன்றத்திற்கு யார் யாரெல்லாம் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்பதை தீர்மானித்து முடிவெடுக்கின்ற இடத்திலே இருந்தார். எனவே மயிலாடுதுறையிலே பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே ஸ்தாபன காங்கிரசின் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்த குடந்தை ராமலிங்கத்தை தலைவர் மூப்பனார் மயிலாடுதுறையினுடைய வேட்பாளராக நிறுத்தி MP ஆக்குகிறார். மூப்பனார் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரானதற்கும் குடந்தை ராமலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குடந்தை ராமலிங்கத்திற்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் தலைவர் மூப்பனார். காங்கிரசினுடைய நிர்வாக பொறுப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், யார் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிறாரோ அவர்தான் அந்த சொத்து பாதுகாப்புக்கு தலைவராக இருக்க முடியும்.
தலைவரோ
ஆக ஒட்டுமொத்த காங்கிரஸில் இருந்த தலைவர் மூப்பனார், ராமசாமி உடையார், சி சுப்பிரமணியம் இறந்து விடுகிறார். அதே நேரத்தில் பாராவும் இணைந்து விட்ட காரணத்தால் இந்த ஒட்டுமொத்தமான சொத்தும் தமிழ்நாடு காங்கிரசுக்கு வந்து விடுகிறது. சார், பாரா வந்து தமிழ்நாடு ஜனதா கட்சியினுடைய தலைவர். அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இந்த அரங்கம் கட்டப்பட்டு ராஜீவ்காந்தி வந்து தான் திறக்கிறார்.
ஓகே.
அது ஆமாம், இந்த மைதானத்தில் தான் நிகழ்ச்சி நடக்குது.
இவர் தேனாம்பேட்டில் இருக்கிறது காமராஜர் அரங்கத்தை. ஓகே.
ஒப்படைத்த அந்த பணத்தை வைத்து அந்த கட்டடம் கட்டுவதற்கும் தமிழ்நாடு காங்கிரசுக்கும் வங்கியிலிருந்து பெற்றிருந்த கடன்களை அடைத்து விடுகிறார்கள். தமிழ்நாடு காங்கிரசுக்கு எந்த கடனும் இல்லாமல் ஆக்கி விடுகிறார்கள்.
கடலும் இல்லாத மாதிரி நம்ம வந்துருச்சு. சரி.
ஏற்கனவே ஒரு மார்வாடியிடம் மூப்பனாரும் பாராவும் வாங்கிய அந்த கடனை நாங்கள் அடைத்து விடுகிறோம், இந்த இடத்திலே நாங்கள் மாலை கொண்டு வருகிறோம் என்று அவர்கள் முடிவெடுத்து பாம்பேலேருந்து வந்த மார்வாடி ஏற்கனவே 3 கோடி ரூபாய் வாங்கியிருந்ததை நான் கொடுத்துட்றேன் திருப்பி, இதை நான் கட்டிக்கிறேன் அப்படின்ற ஒப்பந்தத்துக்கு அவங்க வராங்க.
ம்.
ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வாங்கிய கடனை இந்த மார்வாடி மோத்திலால் வோரா மூலம் என்ன கமிஷன் வாங்கினார்கள் என்று நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் மோத்திலால் வோராவுக்கும் இந்த சொத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. தைரியம் இருந்தால் தொட்டு பாருங்கள். தலைவர் மூப்பனார் சமாதியில் இருக்கின்ற ஒரு செங்கலை கூட உங்களால் தொட முடியாது. ரயில் போவதற்கு தண்டவாளத்திற்கு நிலமில்லை என்று சொன்னபோது தன்னுடைய நிலத்தையே வாரி வழங்கிய அந்த வள்ளலை போர் அவர் மறைந்து அவர் சமாதியை அதை இடிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்லுகிறேன், காமராஜருடைய ஆத்மா அவர்களை மன்னிக்காது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய ஐயா திரு முனவர் பாஷா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம் சார். நலமாக இருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை மீட் பண்ணதில். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து தொடர்பான விவகாரங்கள் அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மூப்பனார் ஐயாவுடைய சமாதி அப்படிங்கிறது காமராஜர் அரங்கத்துக்கு பின்னாடியே தான் இருக்குது. இப்போ அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவரை எழுப்பப்பட்டு இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னா ஐயா செல்வப்பெருந்தகை தான் வச்சிருக்கிறாங்க. இந்த நிலம் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. என்ன ஏதாவது பிரச்சனை இருக்குதா சொத்துல? ஐயாவுடைய சமாதிக்கும் இதுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குதா? டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
அதாவதுங்க, பெருந்தலைவர் காமராஜர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்கள் கொடுத்த காசுகளை வைத்து கஸ்தூரி ரங்க ஐயங்காரிடம் கொடுத்து வைத்து அந்த பணத்தை வைத்து காங்கிரசிற்காக வாங்கப்பட்ட சொத்து காமராஜ் அரங்கம் இருக்கின்ற காங்கிரஸ் மைதானம், அதை போலவே சத்தியமூர்த்தி பவன், இவையெல்லாம் பெருந்தலைவர் காமராஜரால் காங்கிரஸ் கட்சிக்காக வாங்கப்பட்ட சொத்து. ஆனால் தலைவர் காமராஜரை பொறுத்தவரை இந்த சொத்துக்களின் மூலம் வருகின்ற வருமானத்தை ஏழை குழந்தைகளின் கல்விக்கு, காங்கிரஸ் தொண்டர்கள் வறுமையில் வாடுகின்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த சொத்துக்கள் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கருதினார்கள். பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கு யார் தமிழ்நாடு காங்கிரஸுடைய தலைவராக, அதாவது ஸ்தாபன காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த சொத்து குழுவினுடைய தலைவராகவும், பெருந்தலைவர் காமராஜரால் நியமிக்கப்பட்ட சி. சுப்பிரமணியம், கருப்பைய மூப்பனார் என்ற ஜி.கே. மூப்பனார், ராமசாமி உடையார் இவர்களெல்லாம் அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பிலே நியமிக்கப்பட்டு தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட இந்த சொத்து. ஆனால் பெருந்தலைவர் காமராஜருடைய மறைவுக்கு பின்னாலே 1976ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி இரண்டு காங்கிரஸையும் இணைப்பதென்று முடிவெடுத்து அதிலே பெரும்பான்மையானவர்கள் இந்திரா காந்தி தலைமையிலே இருக்கின்ற அந்த காங்கிரஸிலே இணைவதென்று முடிவெடுத்து 76ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி கடற்கரையிலே இணைப்பு மாநாட்டை நடத்தி அந்த இணைப்பு மாநாட்டிலேயே தமிழக காங்கிரசினுடைய தலைவராக மரியாதைக்குரிய ஜி.கே. மூப்பனார் அவர்களை இந்திரா காந்தியே தொண்டர்கள் மத்தியிலே மேடையிலிருந்து அறிவித்து அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டார்.
அவர் நியமிக்கப்பட்டதற்கு பின்னால் தான் 77 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருக்கின்ற தலைவர் மூப்பனார் தான் நாடாளுமன்றத்திற்கு யார் யாரெல்லாம் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்பதை தீர்மானித்து முடிவெடுக்கின்ற இடத்திலே இருந்தார் என்பதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரசுடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவராக மரியாதைக்குரிய ஜெகவீரபாண்டியன் நியமிக்கப்படுகிறார். ஜெகவீரபாண்டியனுடைய நிர்வாகத்திலே துணைத் தலைவராக குடந்தை ராமலிங்கம், RVK Appasamy, வழக்கறிஞர் முத்துசாமி இவர்களை போன்றவர்களெல்லாம் மாநில இளைஞர் காங்கிரசின் நிர்வாகிகளாக நியமிக்கப்படுகிறார்கள். அதற்கு பின்னால் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது தலைவர் மூப்பனாருடைய சொந்த தொகுதி மயிலாடுதுறை. எனவே மயிலாடுதுறையிலே பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே ஸ்தாபன காங்கிரசின் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்த குடந்தை ராமலிங்கத்தை தலைவர் மூப்பனார் மயிலாடுதுறையினுடைய வேட்பாளராக நிறுத்தி MP ஆக்குகிறார். இதுதான் மூப்பனார் தான் குடந்தை ராமலிங்கத்தை MP ஆக்குறார்.
ஓ, மூப்பனாரையா தான் எம்பி ஆகிறார் அவரை.
மூப்பனாரால் தான் குடந்தை ராமலிங்கம் தலைவர் காமராஜரால் ஆளாக்கப்பட்டு இளைஞர் காங்கிரசின் தலைவராக ஸ்தாபன காங்கிரஸில் நியமிக்கப்பட்டு மாணவர் காங்கிரசின் தலைவராக நேதாஜி நியமிக்கப்பட்டு இருந்த காலகட்டத்திலே தான் இணைப்புக்கு பிறகு குடந்தை ராமலிங்கத்திற்கு முதல் முதலாக அரசியல் அங்கீகாரம். தலைவர் காமராஜ் இருக்கின்ற பொழுது சைதாப்பேட்டையிலே டாக்டர் கலைஞரை எதிர்த்து குடந்தை ராமலிங்கம் ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டார், வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனால் தலைவர் காமராஜருடைய மறைவுக்கு பின்னாலே இரு காங்கிரஸ் இணைப்புக்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக வந்த மூப்பனார் அவர்கள் மயிலாடுதுறையிலே குடந்தை ராமலிங்கத்தை வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற வைத்து அவர் அரசியலிலே அங்கீகாரம் பெறுகிறார். ஆக மூப்பனார் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரானதற்கும் குடந்தை ராமலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குடந்தை ராமலிங்கத்திற்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் தலைவர் மூப்பனார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் காங்கிரஸ் இணைந்து விடுகிறது. ஆனால் அதே நேரத்தில் பாரா ராமச்சந்திரன் அவர்கள் ஜனதா கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த காங்கிரஸ் சொத்தினுடைய தலைவராக பா ராமச்சந்திரனே இருக்கிறார்.
எந்த ஆண்டு வரைக்கும்?
அவர் 1980 பாரா காங்கிரஸில் இணைகின்ற வரை அவர்தான் அந்த காங்கிரசினுடைய நிர்வாக பொறுப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், யார் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிறாரோ அவர்தான் அந்த சொத்து பாதுகாப்புக்கு தலைவராக இருக்க முடியும்.
ஓகே, தலைவரோ
அந்த அடிப்படையிலே பாரா அவர்கள் தலைவராக நீடிக்கிறார். சொத்து வருமானத்தை அவர் காங்கிரஸ் அவருடைய ஜனதா கட்சிக்கு பயன்படுத்துகிறார். இந்த சூழ்நிலையிலே தான் மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரசினுடைய பொதுச் செயலாளராக அன்றைக்கிருந்த ப. சிதம்பரம் அவர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். காங்கிரஸ் சொத்து வருமானத்தை பாரா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், ப. ராமச்சந்திரன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அது முறையல்ல.
இதை ஒரு வழக்கு தொடுக்கிறார்.
அப்படின்னு பாசி வந்து வழக்கு தொடுக்கிறாரு.
பாசி வந்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து இதை அறக்கட்டளையாக மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ப. ராமச்சந்திரன் அவர்களுக்காக UNR Rao, வழக்கறிஞர் செல்வராஜ், வழக்கறிஞர் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் ப. ராமச்சந்திரனுக்கு ஆதரவாக நீதிமன்றத்திலே வழக்காடுகிறார்கள். ஆனால் தீர்ப்பு தமிழ்நாடு காங்கிரஸ் அறக்கட்டளையாக மாற்ற வேண்டும் என்று தீர்ப்பு வந்து அதற்கு பின்னால் தான் அது தமிழ்நாடு காங்கிரஸ் அறக்கட்டளையாக ட்ரஸ்டாக மாறுது.
ட்ரஸ்டா மாறுது. அப்புறமா தான்
அது வரைக்கும் அது அறக்கட்டளை அல்ல. அதற்கு பிறகு அறக்கட்டளையாக மாறியதற்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸோடு மரியாதைக்குரிய பாரா அவர்கள் தன்னை காங்கிரஸிலே இணைத்துக் கொள்கிறார். 1980 இணைத்து கொண்டதற்கு பின்னால் அவர் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவராக நியமிக்கப்படுகிறார். ஆக ஒட்டுமொத்த காங்கிரஸில் இருந்த தலைவர் மூப்பனார், ராமசாமி உடையார், சி. சுப்பிரமணியம் இறந்து விடுகிறார். அதே நேரத்தில் பாராவும் இணைந்து விட்ட காரணத்தால் இந்த ஒட்டுமொத்தமான சொத்தும் தமிழ்நாடு காங்கிரசுக்கு வந்து விடுகிறது. ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்று சொன்னால், தலைவர் காமராஜ் தமிழகத்திலே சிறுக சிறுக சேமித்த அந்த பணம் தமிழகத்திலே இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பயன்பட வேண்டுமே தவிர அகில இந்திய காங்கிரசிற்கு போக வேண்டிய அவசியமில்லை. இதிலே ஒரு சல்லி காசு கூட அகில இந்திய காங்கிரஸ் கொடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் தலைவர் மூப்பனார் காமராஜர் அரங்கத்தை கட்டி ராஜீவ்காந்தி அழைத்து வந்து திறப்பு விழா நடத்துகிறார்கள். ஆனால் அதற்காக வங்கியின் மூலம் கடன் பெறுகிறார்கள்.
பாரா தான் வந்து அதை கட்டினாருன்னு சொல்றாங்களே.
சார், பாரா வந்து தமிழ்நாடு ஜனதா கட்சியினுடைய தலைவர். அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இந்த அரங்கம் கட்டப்பட்டு ராஜீவ்காந்தி வந்து தான் திறக்கிறார்.
ஓகே,
அது ஆமாம், இந்த மைதானத்தில் தான் நிகழ்ச்சி நடக்குது.
இவர் தேனாம்பேட்டில் இருக்கிறது காமராஜ் அரங்கத்தை. ஓகே,
அங்கே வந்து ராஜீவ்காந்தி அந்த அரங்கத்தை திறக்கிறார். இந்த அரங்கத்தை கட்டுவதற்கு கடன் வாங்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே பாராவும் தலைவர் மூப்பனாரும் இணைந்து ஒரு மார்வாடியோடு ஒப்பந்தம் போட்டு அவர்கள் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் அங்கே வணிக வளாகத்தை அமைத்துக் கொள்வது என்று சொல்லி அவர்கள் கொடுத்த பணத்தை வைத்து வங்கியில் வாங்கியிருந்த கடன் எல்லாத்தையும் அடைத்துவிட்டு தமிழ்நாடு காங்கிரசுக்கு கடன் இல்லாத ஒரு நிலையை அன்றைக்கு உருவாக்கினார்கள்.
ஸோ அதுதான் அந்த 3 கோடி கொடுத்துருக்கிறது வந்து அவங்க 2 பேருக்கு முதல் கொடுத்துருக்குறாங்க அந்த சேட்டு 3 கோடி.
அந்த சேட்டு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகத்தில் இருக்கின்ற இந்த இருவரிடம் ஒப்படைக்கிறார்.
ம்,
அந்த ஒப்படைத்த அந்த பணத்தை வைத்து அந்த கட்டடம் கட்டுவதற்கும் தமிழ்நாடு காங்கிரசுக்கும் வங்கியிலிருந்து பெற்றிருந்த கடன்களை அடைத்து விடுகிறார்கள். தமிழ்நாடு காங்கிரசுக்கு எந்த கடனும் இல்லாமல் ஆக்கி விடுகிறார்கள்.
கடனும் இல்லாத மாதிரி நம்ம வந்துருச்சு. சரி,
அதற்கு பிறகு அந்த ஒப்பந்தம் தொடர்ந்து நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த சொத்துக்கள் அனைத்தும் தமிழ்நாடு காங்கிரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் அறக்கட்டளையாக மாறியதற்கு பின்னால் அகில இந்திய காங்கிரஸ் இதில் ஆதிக்கம் செலுத்த துவங்குகிறது. மரியாதைக்குரிய மோத்திலால் வோரா, ராகுல் காந்தியால் அனுப்பப்பட்ட சுனில் என்பவர், இவர்கள் வந்து தேனாம்பேட்டை மைதானத்தை அளக்கிறார்கள். அளந்துவிட்டு பம்பாயிலிருந்து ஒரு மார்வாடியை அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்து அந்த மார்வாடியை வைத்து அளக்கின்ற பொழுது பெருந்தலைவர் மக்கள் தலைவர் மூப்பனாருடைய சமாதி, காமராஜ் அரங்கம் இவை நீங்களாக மற்ற இடங்களை மட்டுமே அளக்கிறார்கள் என்று சொன்னால் மக்கள் தலைவர் மூப்பனாருடைய சமாதியும் காமராஜ் அரங்கமும் காங்கிரசின் சொத்தாக விலக்கப்படுகிறது. மற்ற மைதானத்தை மட்டுமே அளக்கிறார்கள். அளந்துவிட்டு அன்றைக்கு அவர்கள் சொல்லுவது என்னவென்று சொன்னால், ஏற்கனவே ஒரு மார்வாடியிடம் மூப்பனாரும் பாராவும் வாங்கிய அந்த கடனை நாங்கள் அடைத்து விடுகிறோம், இந்த இடத்திலே நாங்கள் மாலை கொண்டு வருகிறோம் என்று அவர்கள் முடிவெடுத்து அகில இந்திய காங்கிரசின் சார்பிலே மோத்திலால் வோராவும் அந்த ராகுல் காந்தியினுடைய உதவியாளராக இருக்கின்ற சுனில் என்பவரும் வந்து அளந்துவிட்டு செல்லுகிறார்கள்.
சுனில், இது எந்த ஆண்டு நடந்துச்சுங்கய்யா?
இது வந்து நம்முடைய மரியாதைக்குரிய பாரா வந்து மறைவுக்கு பிறகு இது நடக்கிறது. அகில இந்திய காங்கிரசினுடைய கட்டுப்பாட்டில் இது கொண்டு வருகிறார்கள்.
சரி சரி.
ஏனென்று சொன்னால் இது தமிழ்நாடு காங்கிரஸ் தொண்டர்களின் சொத்து
ஆனா அது தனியார்கிட்டயும் இருந்துச்சு. 60-40 அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க.
இருந்தது.
அதே உங்க மாத்திரம் முடிவு எடுக்கிறாங்க.
இல்லை, இவங்க வந்து புது மார்வாடிக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பாம்பேலேருந்து மோத்திலால் வோரா தான் கூட்டிகிட்டு வராரு.
ஆஹா, சரி சரி.
மோத்திலால் வோரா கூட்டிகிட்டு வந்து பாம்பேலேருந்து வந்த மார்வாடி ஏற்கனவே 3 கோடி ரூபாய் வாங்கி இருந்ததை நான் கொடுத்துட்றேன் திருப்பி, இதை நான் கட்டிக்கிறேன் அப்படின்ற ஒப்பந்தத்துக்கு அவங்க வராங்க.
ம்
வந்ததற்கு பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னால் 36 அடுக்கு மாடி கட்டணும் அவங்க பிளான்.
ம்
அதற்கு இந்த சாலை அதற்குரிய அகலமாக இல்லை. எனவே அந்த திட்டம் நிறைவேற்ற முடியாது என்ற நிலை உருவாகிவிடுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வாங்கிய கடனை இந்த மார்வாடி மோத்திலால் வோரா மூலம் என்ன கமிஷன் வாங்கினார்கள் என்று நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் மோத்திலால் வோராவுக்கும் இந்த சொத்துக்கும் எந்த விதமான சம்மதமும் இல்லை. அகில இந்திய தமிழ்நாடு காங்கிரஸ் தொண்டர்களுக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சொத்தை அகில இந்திய காங்கிரஸ் அபகரிக்க வேண்டும் என்று முயற்சித்து அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த ஞானதேசிகன் அவர்கள் எவ்வளோ மறுத்தும் கூட அவரை கட்டாயப்படுத்தி அதிலே கையெழுத்து போட வைத்து மோத்திலால் வோராவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த சொத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை அகில இந்திய காங்கிரஸ் அன்றைக்கு செய்தது. எந்த வகையிலும் அது நியாயம் இல்லாத ஒன்று. ஏனென்று சொன்னால் தலைவர் காமராஜர் எந்த நோக்கத்தோடு இந்த சொத்தை வாங்கினார்? இதில் வருகின்ற வருமானம் தமிழகத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களுக்கு போய் சேர வேண்டும், அவர்கள் வீட்டு பிள்ளை படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தலைவர் காமராஜர் இந்த சொத்துக்களை வாங்கி வைத்தாரே தவிர டெல்லியிலிருந்து வந்து எவனோ ஒரு மார்வாடியிடம் இதை விற்பனை செய்வதற்கு தலைவர் காமராஜ் சேர்த்து வைக்கவில்லை. எனவே என்னை பொறுத்தவரை அகில இந்திய காங்கிரஸே தலைவர் மூப்பனாருடைய சமாதி இருக்கின்ற இடத்தையும் காமராஜர் இருக்கின்ற அரங்கம் இருக்கின்ற இடத்தையும் அகில இந்திய காங்கிரஸே ஒதுக்கி வைத்து விட்டது. ஆனால் இன்றைக்கு திடீரென்று ஏதோ மூப்பனார் சமாதியை இடிக்கப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லுகின்ற நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், தைரியம் இருந்தால் தொட்டு பாருங்கள். தலைவர் மூப்பனார் சமாதியில் இருக்கின்ற ஒரு செங்கலை கூட உங்களால் தொட முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தலைவர் மூப்பனாரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் காங்கிரசிலே பலர் இருக்கலாம். எம்பியாக, எம்எல்ஏவாக, மாநகராட்சி உறுப்பினராக தலைவர் மூப்பனாரால் உருவாக்கப்பட்டவர்கள் மானமுள்ளவர்களாக இருப்பார்களே ஆனால், உண்மையிலே நன்றி உணர்வு இருக்குமே ஆனால் இப்படி பேசுகின்றவர்களை விட்டு வைக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களுக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று தந்தவர். 10 ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரசின் பொதுச் செயலாளராக இருந்து அன்னை இந்திரா காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் நெருக்கமாக இருந்து அவர் யாரை சொல்லுகிறாரோ அவர்தான் பல மாநிலங்களின் முதல்வர், அவர் யாரை சொல்லுகிறாரோ அவர்தான் மத்தியிலே அமைச்சர்கள், அவரை யார் விரல் காட்டுகிறாரோ அவர்கள்தான் ஆளுநர்கள் என்று இருக்கக்கூடிய அளவுக்கு கிங் மேக்கராக பெருந்தலைவர் காமராஜருக்கு பின்னாலே விளங்கிய தலைவர் மூப்பனார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய சுந்தர பெருமாள் கோயில் இருக்கிறது பாபநாசத்தில், அங்கே ரயில் போவதற்கு தண்டவாளத்திற்கு நிலமில்லை என்று சொன்னபோது தன்னுடைய நிலத்தையே வாரி வழங்கிய அந்த வள்ளலை போர் அவர் மறைந்து அவர் சமாதியை அதை இடிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்லுகிறேன், காமராஜருடைய ஆத்மா அவர்களை மன்னிக்காது. அது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜருடைய திருமலை பிள்ளை இல்லத்திலே வாசலிலே அமர்ந்து புகைப்பிடிக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் மூப்பனார் தான். ஏனென்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜருக்கே தெரியும் அவர் புகைப்பிடிப்பார் என்று. எனவே அந்த வாயிலிலே இருக்கின்ற பெஞ்சிலே அமர்ந்து சிகரெட்டை புகைக்கக்கூடிய அளவுக்கு தலைவர் காமராஜருடைய இல்லத்திலே செல்வாக்கோடு இருந்தவர் தலைவர் மூப்பனார். இன்னும் சொல்ல போனால் தலைவர் மூப்பனார் பெருந்தலைவர் காமராஜர் அறப்போராட்டம் அறிவித்த போது 14 அம்ச கோரிக்கையை முன்வைத்து தினசரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களை முற்றுகையிடுகின்ற போராட்டம் நடத்திய போது தமிழகத்திலேயே அதிகமானவர்கள் கைதாகி சிறைக்கு சென்ற மாவட்டம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம். அதன் தலைவராக இருந்த மக்கள் தலைவர் மூப்பனார் தான் இவ்வளவு பேரை கைது செய்து சிறையிலே செல்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்தார் என்பதை பெருந்தலைவர் காமராஜர் நன்கறிவார். அதைவிட அன்னை இந்திரா காந்தி அவர்கள் ஜனதா ஆட்சியிலே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது அவரை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்து தலைவர் மூப்பனார் சிறை நிரப்பும் போராட்டம் அறிவித்த போது இந்தியாவிலேயே அதிகமானவர்கள் சிறைக்கு சென்ற மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகத்தின் பெருமையை நிலைநாட்டி அன்னை இந்திரா காந்தியை சிறை நிரப்பம் செய்து விடுவிக்க செய்த தலைவர் மக்கள் தலைவர் மூப்பனார். ஆனால் அன்றைக்கெல்லாம் காங்கிரசிலேயே இல்லாமல் சுப்பிரமணிய சாமிக்கு பின்னாலே சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் காங்கிரஸ் வரலாற்றையும் தலைவர் மூப்பனாரையும் குறை சொல்லி பேசுகிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்லுகிறேன், உண்மையில் தலைவர் மூப்பனாரால் வளர்ந்தவர்கள் யாராவது காங்கிரஸில் இருப்பார்களே ஆனால் அவர்கள் இவரை போன்றவர்களை தட்டி வைக்க வேண்டும். இவரை பற்றி தெரிந்துதான் EVKS Elangovan Tamil Nadu Congress தலைவராக இருக்கின்ற பொழுது இவரை காங்கிரஸை விட்டு நீக்கி வைத்தார். மீண்டும் யார் சேர்த்தார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் தேவையில்லாத விஷயங்களை, தெரியாத விஷயங்களை, இல்லாத ஒன்றை சொல்லி பேசுவது நியாயமாக இருக்காது. கடலூரிலே இருக்கின்ற சொத்து என்பது சுதர்சன் நாயுடு என்கின்ற ஒரு தியாகி அந்த மாவட்டத்திலே காங்கிரசுக்காக வாங்கி சீனிவாச படையாச்சி, அன்றைக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த சீனிவாச படையாச்சியின் ஒப்படைத்து சென்றார். அந்த நிலம் இன்றைக்கும் அவருடைய மகன் PRS Venkatesan கட்டுப்பாட்டில் அந்த அலுவலகம் இருக்கிறது. எனவே காங்கிரஸ் சொத்துக்களை காப்பாற்றுவதிலே தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் தலைவர் மூப்பனாரையோ அல்லது அவருடைய மகன் GK வாசனையோ சிறுமைப்படுத்த நினைப்பீர்களே ஆனால் ஆண்டவன் கண்டிப்பாக, எப்படி ரஜினி சொன்னாரே, ஆண்டவன் மீண்டும் மன்னிக்க மாட்டான் என்று, அதைத்தான் என்னால் சொல்ல முடியும்.
இப்போ இந்த சொத்து விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல செல்வ பெருந்தகை ஐயா வந்த பிறகு இதுல சில அலிகேஷன் நடந்துகிட்டு இருக்குது. இதுல வேற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கட்சி சொத்து நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் தொண்டர்களுக்கு போகாம இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. உங்க கருத்து என்ன, ஒப்பீனியன் என்ன, எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க? இந்த வழக்கு வேற தொடுத்துருக்காங்களே இப்போ.
அதாவது சார், ஏற்கனவே பணம் கொடுத்தவர் அவரிடம் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்துக்கு சொந்தக்காரர், அந்த ஒப்பந்தம் காலாவதி ஆகிவிட்டது என்று தமிழ்நாடு காங்கிரசார் சொல்லுகிறார்கள். அவர் அந்த மைதானத்திற்குள் நுழைய முயன்ற போது காவல்துறையோடு நுழைய முயன்றார், அவரை தடுத்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் நீதிமன்றத்தின் மூலமாக நியாயத்தை பெற வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். நம்மை பொறுத்தவரை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட சொத்து தமிழகத்திலே இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பயன்பட வேண்டுமே தவிர அகில இந்திய காங்கிரஸிலிருந்து ஓரா போரா என்றெல்லாம் வந்து
சார், அது ஒரு தேசிய கட்சி சார். தேசிய கட்சி தலைமை முடிவெடுக்கிறது தானே சார் அவங்க பண்ண முடியும்.
பெருந்தலைவர் காமராஜர் அகில இந்திய தலைவராக இருந்தவர் தான். ஆனால் ஸ்தாபன காங்கிரஸ் 69 congress இரண்டாக பிரிந்து ஸ்தாபன congress, ரூலிங் congress என்று ஆனதற்கு பின்னால் தலைவர் காமராஜர் என்றைக்கும் அகில இந்திய தலைவரை தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அகில இந்திய congress தலைவராக இருந்த சாதிக் அலியை அழைத்து பாரா அவர்கள் சத்தியமூர்த்தி பவனத்திலே ஒரு நிகழ்ச்சி நடத்திய போது தலைவர் காமராஜர் வன்மையாக கண்டித்தார். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் என்று சொன்னால் தமிழக அரசியலை பொறுத்தவரை காமராஜர் அகில இந்திய தலைவர்கள் தலையிடுவதை என்றைக்கும் விரும்பவில்லை. எனவே இந்த சொத்து congress தொண்டர்களுக்கு சொந்தமான சொத்து. தமிழகத்தில் இருக்கின்ற congress தொண்டர்கள் ஏழ்மையிலே வாடுகிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு உதவ வேண்டும், படிப்பதற்கு ஏழை மாணவர்களுக்கு உதவ வேண்டுமே தவிர இதை வைத்து வியாபாரம் செய்வதற்கு தலைவர் காமராஜ் அனுமதிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் உண்மையிலேயே இந்த congress சொத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பார்களே ஆனால் அந்த வணிக வளாகத்திலே எத்தனை congress தலைவர்கள் அங்கே அலுவலகம் என்ற பெயரால் பூட்டி வைத்து மேல் வாடகைக்கு விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற பட்டியலை நான் வெளியிட்டால் இன்றைக்கு போராடுகின்ற அவர்களும் அதிலே இருக்கிறார்கள் என்பதை செல்வ பெருந்தகை தெரிந்து கொள்ள வேண்டும். வீரத்தோடு பேசுகின்றவர்கள் மேல் வாடகைக்கு விட்டு, அதுவும் சொல்லப்போனால் முன்பணம் பெற்றுக்கொண்டு எத்தனை பேர் அங்கே வாடகைக்கு விட்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலிலே செல்வ பெருந்தகை கணக்கெடுக்க வேண்டும். அவர்களிடம் இருக்கின்ற அந்த அலுவலகங்களை மீட்டெடுக்க வேண்டும். அதுதான் அவர் உண்மையிலேயே congress சொத்தை காப்பாற்றுவதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்க முடியும்.